ஒரு கட்டடத்துக்கான மதிப்பீடுகள் வந்து எப்படி சார் நிர்ணயிக்கப்படுது? மதிப்பீடு என்பது ரொம்ப அவசியம் தானா? பெரும்பாலும் மதிப்பீடுகள் போட்டா க வங்கிகள்ல கடன் வாங்குவதற்கு தான் இது அதிகம் பயன்படுதுன்னு சொல்றாங்களே. இப்போ மதிப்பீடு இல்லாமல் கூட ஒரு ஒரு வீடு கட்ட முடியுமா? கட்டுமான ஒப்பந்த பணியை மேற்கொண்டு வரேன்றீங்க, அது எந்த வருஷத்துல இருந்து ஆரம்பிச்சீங்க? எந்தெந்த இடத்துல இது வரைக்கும் எவ்வளவு ப்ராஜெக்ட் பண்ணியிருப்பீங்க? அதனுடைய ஒப்பந்தத்தை எப்படி மேற்கொண்டு வரீங்க? ஒருத்தர் ஒரு ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட் இடம் வச்சிருக்கிறார், அரை கிரவுண்ட் இடம். அதுல ஒரு ஒரு வீடு கட்டணும்னு நினைக்கிறார். அதுக்கு எவ்வளவு தொகை ஆகும்? அது கட்டுவதற்கு அடிப்படை எவ்வளவு தொகை அவர் கையில வச்சிருக்கணும்? மற்ற தொகையை வந்து எங்கெங்க வங்கியில கடன் வாங்க முடியும்? அவருக்கு எது மாதிரியான ஆலோசனைகளை கொடுப்பீங்க? ஏன்னா சிலர் வந்து வீடு அவசரப்பட்டு கட்டிடுவாங்க, அப்புறம் கடன் அடைக்க முடியாம ரொம்ப சி சிரமப்படுறவங்களும் இருக்காங்க. அது மாதிரி இதுக்கு நீங்க சொல்ற ஆலோசனைகள் என்ன? பில்டிங் கட்டணும்னா இன்ஜினியர்களை வச்சு கட்டினாலே வந்து விலை அதிகமா வருது, காஸ்ட் ஆகுது. அதுக்கு மேஸ்திரிகளை வச்சு கட்டினாலே ரொம்ப பெட்ரு. அப்ப அவங்க வந்து கொட்டேஷன் பாத்தீங்கன்னா ஒரு இடத்துக்கு ஒரு இருபது லட்சம் ஆகும்னு சொல்றீங்கன்னா ஒரு அரை கிரவுண்டுக்கு வந்து அவங்க வந்து ஒரு பதினஞ்சு லட்சத்திலே முடிச்சிடும்ன்றாங்க. பின்னால பிரச்சனை வருது என்பது வேறு விஷயம். இப்ப இன்ஜினியரை விட உண்மையிலேயே மேஸ்திரிகள் வச்சு கட்டினா குறைந்த கட்டணத்துல கட்ட முடியுமா? Vanigamani பார்வையாளர்களுக்கு வணக்கம். ஒரு கட்டிடத்துக்கான மதிப்பீடு, அதற்கான செலவினங்களை பற்றி கேட்டறிவதற்காக ஸ்ரீ கோகுலம் அசோசியேட்ஸ் நிறுவனர் பொறியாளர் கார்த்திகேயன் அவர்களை சந்திக்கிறோம். நமது கேள்விகளுக்கான விளக்கங்களை அளிக்க உள்ளார். வணக்கம் சார். ஒரு கட்டடத்துக்கான மதிப்பீடுகள் வந்து எப்படி சார் நிர்ணயிக்கப்படுது?
அனைவருக்கும் வணக்கம். துள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல் மற்றவை தள்ளினும் தள்ளாமை நீத்து என்ற வள்ளுவரின் குறளை உரைத்து எனது பேட்டியை தொடர்கின்றேன். எனது பெயர் பொறியாளர் கார்த்திகேயன். எனது க நிறுவனத்தின் பெயர் Sri Gokulam Associates, architect, contractors and valuer and planners also. அதாவது ஒரு கட்டிடத்துக்கான மதிப்பீடு வந்து அதனுடைய தரம், முன்னே கட்டி முடிக்கப்பட்டனுடைய பொருட்களின் குவாலிட்டி அண்டு எந்த மாதிரி ஃபினிஷிங், அப்பியரன்ஸ், எந்த வருடம் கட்டி இருக்குது, அதை நிலையை பொறுத்து ஒவ்வொரு கட்டிடத்தின் விலை விலை விவரங்கள் மாறும். அதிகபட்சமாக நம்ம வேல்யூவேஷன்றதை வந்து ரெண்டு விதமா, ஒன்று இன்கம் டேக்ஸ் பர்பஸ், இன்னொன்று வந்து நம்ம கட்டுமானத்திற்கு வந்து நம்ம அதாவது பிளட்ஜு அடமானமோ இல்லை அடுத்த தொழில் விருத்திக்காக கடன் வாங்குவதற்கோ பேங்க்ல வைக்கிறதுக்கு நம்ம மதிப்பீடு ரெடி பண்றோம், வேல்யூவேஷன் ரிப்போர்ட் ரெடி பண்றோம். இது வந்து எங்களுடைய பங்கு வந்து அளப்பரிய செயலாக செய்து கொண்டிருக்கிறோம். இதனுடைய முக்கியமா வந்து கட்டிடத்தினுடைய பரப்பு, தரம், அந்த இருக்கிற லொகேஷன்ஸ், அப்புறமா கட்டுமானத்தினுடைய வயது, அதை கொண்டு நம்ம மதிப்பீடு செய்யறோம். முக்கியமா வந்து அப்ரூவல் வாங்கிய பில்டிங்குக்கும் அன்அப்ரூவ்டு பில்டிங்குக்கும் உங்களுக்கு விலை விகிதம் மாறும். எந்த ஒரு கட்டிடமும் வந்து அதனுடைய அதாவது லோக்கல் பாடி சொல்லுவாங்க இல்லையா, உள்ளாட்சி அமைப்புகளுடைய அங்கீகாரம் பெற்ற எந்த பில்டிங்குமே வந்து உங்களுக்கு வேல்யூ அதிகமாகும். அங்கீகாரமற்ற மனையும் அந்த ம கட்டிடங்களும் வந்து விலை குறைவாக தான் இருக்கின்றது மதிப்பீடுனுடைய பேசிக் கான்செப்ட்.
இந்த மதிப்பீடு என்பது ரொம்ப அவசியம் தானா? பெரும்பாலும் மதிப்பீடுகள் போட்டா க வங்கிகள்ல கடன் வாங்குவதற்கு தான் இது அதிகம் பயன்படுதுன்னு சொல்றாங்களே. இப்போ மதிப்பீடு இல்லாமல் கூட ஒரு ஒரு வீடு கட்ட முடியுமா?
மதிப்பீடுகள் வந்து ரொம்ப முக்கியமானது. நம்ம கடன் வாங்குவதற்கு நம்மளுடைய சொத்தின் மதிப்பை நம்ம அறிந்து கொள்ள உதவுவதும் பேசிக்கா. நம்ம சொத்தினுடைய விலை விகிதம் என்ன இருக்கு மார்க்கெட் ரேட்ல, நம்ம கம்பேரிட்டிவ்லி கவர்மெண்ட் கைட்லைன் வேல்யூல லேண்ட் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். அதை பேஸ் பண்ணி மார்க்கெட்ல என்ன ரேட் இருக்குன்றத நம்ம மதிப்பீட்டாளரை வச்சுதான் நம்ம மதிப்பிடும் செய்ய முடியும். அதாவது நம்ம கடன் வாங்குவதற்குன்னு இருக்காம நம்மளுடைய சொத்தினுடைய மதிப்பை நம்ம ஆண்டுக்கு ஒரு விதம் அறிந்து கொண்டா நமக்கு ஒரு என்ன பூஸ்டா இருக்கும். நம்மளுடைய பொருள் வந்து இவ்வளவு விலை இருக்கு அப்படின்றப்ப நமக்கான உத்வேகம் இருக்கும். அதுதான் மதிப்பீடு வேல்யூவேஷன் பண்றோம். முக்கியமா வந்து இன்கம் டேக்ஸ் பர்பஸுக்கு வந்து மதிப்பீடு ரொம்ப முக்கியமானது. இப்போ ஆக்சுவலி நம்ம பார்த்தீங்கன்னா கட்டமைப்பு தான் வந்து ஒரு தேசத்தின் பெரிய வளர்ச்சின்னு சொல்லுவாங்க. அதுல வந்து வேல்யூவேஷன் பார்ட் வந்து ரொம்ப முக்கியம். கட்டமைப்பு என்ன செஞ்சிருந்தாலும் அதுக்கான கரண்ட் வேல்யூவேஷன் நம்ம கொடுத்தாதான் அதனுடைய நம்ம கட்டுமானத்தினுடைய தரம் உயர்ந்திருக்கா, எந்த விதமான கட்டுமானங்கள் நம்ம நாட்டுல இருக்குன்றதை தெரிவிக்க முடியும். அது வந்து வேல்யூவேஷன் பார்ட் ரொம்ப முக்கியமானது.
வேல்யூவேஷனை வந்து யாரு, பொறியாளர் தான் கொடுக்கணுமா இல்ல வேற யாராவது அமைப்புகளும் கொடுக்கலாமா?
இல்ல, கட்டுமான பொறியாளர்கள் தான் கொடுக்க முடியும். அதாவது இம்மூவல் ப்ராப்பர்ட்டின்னு சொல்லுவோம், அதாவது அசையா சொத்துக்கள்.
ம் ம்
அது வந்து கட்டுமான பொறியாளர், அதாவது பி முடித்த பொறியாளர்கள் ஐந்து வருட குறைந்தபட்ச எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அவருக்கு அந்த ஃபீல்ட்ல.
ம்.
ஒரு மதிப்பீட்டாளர் முன்னாடியே ஒரு வேல்யூ அந்த ட்ரைனிங் எடுக்கணும். அது இல்லாம வந்து இன்கம் டேக்ஸ்ல வெல்த் டேக்ஸ் அதில் பதிவு பண்ணியிருக்கோம். அந்த பதிவு பண்ண பொ- பொறியாளர், கட்டுமான பொறியாளர் தான் கொடுக்கணும். இது வந்து சில இடங்கள்ல எப்படி பண்ணிருக்காங்கன்னா, எம்எஸ்சி வேல்யூவேஷன் சொல்லிட்டு டைரக்டா மாஸ்டர் டிகிரி முடிச்சுட்டு பண்ணிட்டு இருக்காங்க. அது தவறான முன்னுதாரணம். அதுக்கு வந்து எங்களுடைய இன்ஸ்டியூட் ஆஃப் வேல்யூஸ் அந்த அமைப்பின் மூலம் நாங்க அதை தடை வாங்கியிருக்கிறோம். அதுக்கான முஸ்தீப்புகள், அதாவது முன்னேற்பாடுகள் செய்துதான் இருக்கோம். எந்த ஒரு கட்டுமான பொறியாளர், பிஇ முடித்த பொறியாளர், ஐந்து வருட எக்ஸ்பீரியன்ஸ்ல இருக்கிறவர் மட்டும்தான் பதிவு செய்து அதற்கான ட்ரைனிங் எடுத்தவர் மட்டும்தான் வந்து இந்த மதிப்பீடு செய்யணும், வேல்யூவேஷன் செய்யணுன்றதை நாங்க பிரத்யேகமா எல்லாத்துக்கும் அறிவுறுத்திட்டு இருக்கோம். இதுக்கு ஒரு ட்ரைனிங் கிளாஸ் கொடுத்துருக்கோம். இன்ஸ்டியூட் ஆஃப் வேல்யூர்ஸ்ன்றது வந்து ஆல் ஓவர் இந்தியாவை கனெக்ட் பண்ற ஒரு வேல்யூவேஷன் அமைப்பு. அது வந்து சென்னை பிரான்ச்ல வந்து நான் எக்ஸிக்யூட்டிவ் கமிட்டி மெம்பரா இருக்கிறதால இந்த தகவல் எல்லாம் உங்களுக்கு பகிர் பகிர்ந்தளிக்கிறேன். அஹ் முக்கியமா வந்து கட்டுமான பொறியாளர் மட்டும்தான் இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டிஸ்க்கு வேல்யூவேஷன் தரணும். இது வந்து க- சரியான முறை கூட.
அந்த வேல்யூவேஷன் என்பது சந்தை மதிப்பீட அடிப்படையாக வைத்திருக்கா அல்லது அரசு நிர்ணயிக்கிற விலையை ம மதிப்பிட்ட அடிப்படையாக வைத்ததா இருக்கா?
வேல்யூவேஷன் வந்து நம்ம ரிஜிஸ்ட்ரேஷன் பர்பஸுக்கு வந்து சந்தை மதிப்பீடு தான் எடுத்துக்குவாங்க.
ம்.
அது ஒண்ணு இருக்கு. இன்னொன்னு வந்து அரசு கைட்லைன் வேல்யூன்றத பேஸ் ரெஃபர் எடுப்பாங்க. இப்போ நம்ம ரிஜிஸ்ட்ரேஷன் போறப்ப என்ன பண்ணுவாங்க, ரிஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட் கைட்லைன் வேல்யூன்னு ஒன்று வருஷ வருத்தம், அதாவது வருஷ வருஷம் கிடையாது, ஒரு அந்த பீரியட் இன்டர்வல் இருக்கும். இப்போ கூட நம்ம சந்தை மதிப்பு, சாரி, கைட்லைன் வேல்யூ இன்க்ரீஸ் போயிருக்கு கவர்மெண்ட்.
ஆமா.
அதை பேஸ் பண்ணி தான் அவங்க அந்த வேல்யூஸை ரெஃபர் பண்ணி அவங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் கலெக்ட் பண்ணுவாங்க.
ம். ம். ம்.
ஆனா சந்தை மதிப்பீடு தெரிந்தால்தான் வந்து அதனுடைய ஏரியா வைஸ் டெவலப் ஆயிருக்கான்னு தெரியும்.
ம்.
சந்தை மதிப்பீடு வந்து கம்பேர் பண்ணிட்டு அதுக்காக தான் லோன் அமௌண்ட் அதுல இருந்து செவன்டி பர்சன்ட் வரையும் கவர்மெண்ட் எல்லா பேங்க்லயும் மேக்ஸிமம் தராங்க.
ம்.
சில பேங்க்ல தொண்ணூறு பர்சன்ட் வரையும் தராங்க.
ஓ.
அதாவது மதிப்பீடு வைத்து அவங்க தொழில் விருத்தி, அடுத்த டெவலப்மெண்ட் ஆஃப் ப்ராஜெக்ட்ஸ், அதை வந்து இந்த மதிப்பீடு மூலியமா தான், வேல்யூவேஷன் மூலியமா தான் செய்ய முடியும்.
ம். ம்.
அது வந்து இதுல பெரிதும் உதவும்.
வேல்யூவேஷன் ஒரு கட்டிடத்துக்கான மதிப்பீடுகளோட மட்டும் இல்லாம கட்டுமான ஒப்பந்த பணியும் மேற்கொண்டு வரேன்றீங்க. அது எந்த வருஷத்துல இருந்து ஆரம்பிச்சீங்க? எந்தெந்த இடத்துல இது வரைக்கும் எவ்வளவு ப்ராஜெக்ட் பண்ணியிருப்பீங்க? அதனுடைய ஒப்பந்தத்தை எப்படி மேற்கொண்டு வரீங்க?
நான் பட்டய படிப்பு வந்து முத்தியா பாலிடெக்னிக் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல முடிச்சேன். அஹ் அதுக்கப்புறம் ஒரு ஐந்து ஆண்டு காலம் ஸ்ட்ராங் கன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லிட்டு சேலத்துல எனது மாமா அவர்கள் தான் அந்த கம்பெனி நடத்தி வந்தாரு.
ம்.
அவர் கூட ஒரு ஐந்து வருடம் பணிபுரிந்தேன். அப்பயே லோக்கல்லி இண்டிவிஜுவல் கான்ட்ராக்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல அஹ், இரண்டு பணிகள் செய்தேன். அதுக்கப்புறம் நம்ம, அதாவது என்ன சொல்லுவாங்க, இன்ஜினியரிங் ஃபீல்டு மேல சிவில் இன்ஜினியரிங்ல ஒரு லவ், அதை டெவலப் பண்ணிக்கணுன்றதால Bachelor of Engineering G C T Government College of டெக்னாலஜில பகுதி நேரம் வகுப்பு கிடைச்சிச்சு.
ம். ம்.
அதுல படிச்சு அந்த பார்ட் டைம் படிச்சுக்கிட்டு இருந்தேன்.
ம்.
அந்த சமயத்திலையும் ரெகுலரா வந்து நம்ம ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட் டெக்னிக்கல் ஒர்க் பண்ணேன்.
ம்.
கிட்டத்தட்ட முன்னூத்தி அறுபது கிலோமீட்டர் மெயின்டெனன்ஸ் ஒர்க் வந்து எங்களுடைய ஏரியாவில் தான் பார்ப்போம். சவுத் செக்ஷன் சொல்லுவாங்க. அதில் வந்து பிரிட்ஜஸ், கல்வெர்ட்ஸு, ரோடு ஒர்க்கு, இந்த பணிகளை வந்து நாங்கள் மேற்பார்வையிடுவதும் எஸ்டிமேட் ப்ரிப்பேர் பண்றது எல்லாமே செய்வோம். அதனால எனக்கு வந்து ரோட்லயும் ஒரு நல்ல ஒரு அனுபவம் இருக்கு. பில்டிங்ஸ்ல நான் ஸ்பெஷலிஸ்ட் சொல்லுவாங்க. சிமெண்ட் ஒர்க்னா மேக்ஸிமம் நான் தான் பார்ப்பேன். கல்வெர்ட்ஸ், பிரிட்ஜஸ் வந்து நான் தான். ஆக்சுவலி சிறுவாணி ரோடு, சிறுவாணி சாலை, அதுக்கப்புறம் செருப்படி பாலம்னு சொல்லிட்டு ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் கோயம்புத்தூர் பக்கத்துல இருக்கும். கோயம்புத்தூர் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் பக்கத்துல இருக்கும். அந்த பிரிட்ஜஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணதுல என்னுடைய பங்கு அளப்பரியது. டெக்னீஷியனா பணி புரிஞ்சாலும் மேக்ஸிமம் ஒர்க் வந்து நாங்க தான் கேரி ஓவர் பண்ணுவோம். முதல் முதல்ல எல்என்டி வந்து ஆர்எம்சி இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க அந்த சமயத்துல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு தொண்ணூத்தி எட்டுல. அந்த ஆர்எம்சி வந்து வெளியில சப்ளை பண்ணது வந்து அந்த ப்ராஜெக்ட்டுக்கு தான், எங்களுக்கு தான். அது சாந்தி கன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லிட்டு அங்க அந்த நிறுவனத்தார் வந்து கான்ட்ராக்ட் எடுத்தாங்க. அவங்க பண்றப்ப வந்து அந்த ஆர்எம்சியை வந்து காங்கிரீட் லே பண்றதையே வந்து வேடிக்கை பார்க்கறதுக்கு நிறைய பேர் கூட்டிட்டாங்க. அந்த அளவுக்கு ரெடிமிக்ஸ் காங்கிரீட்டை யூஸ் பண்ணி அந்த ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணோம். அதனால அந்த ரோடு ஒர்க்கு அண்ட் பில்டிங்ஸ் எல்லாத்துலயுமே எனக்கு ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். அதற்கப்புறம் நம்ம வந்து சென்னையை நோக்கி எல்லாருமே படையெடுக்கிறது எல்லாம் தெரிஞ்சதுதான். கட்டுமானம் எல்லாம் எது படிச்சாலும் சென்னை நோக்கி படையெடுப்போம். இரண்டாயிரத்தி மூணுல வந்து சென்னை வந்து சேர்ந்தேன். ஈமாஸ் இன்ஜினியர்ஸ் அண்ட் கான்ட்ராக்டர்ஸ் அந்த நிறுவனத்துல வந்து சீனியர் இன்ஜினியர் ஜாயின் பண்ணி ஒரு ஐந்து வருடம் அங்க பணிபுரிஞ்சேன். சரி, ரொம்ப காலமா நம்ம அடுத்தவங்களுக்கே பணி செஞ்சுட்டு இருக்கோமே, நமக்குன்னு ஒரு அட்மாஸ்பியர் உருவாக்குவோன்றதான் ஸ்ரீ கோகுலம் அசோசியேட்ஸ்னு உருவாக்கணும். அது வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னு சென்னையில நம்ம உருவாக்கி கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு ப்ராஜெக்ட்ஸ் இண்டிவிஜுவலா பண்ணிருக்கேன். அதுல இண்டஸ்ட்ரியல் ப்ராஜெக்ட் இருக்கு, ஐடி பார்க்ஸ் சொல்ற அந்த பார்க் பில்டிங்ஸ் பண்ணிருக்கேன். அதே மாதிரி இண்டிவிஜுவல் ஹவுஸும் இருக்கு, பங்களாஸும் இருக்கு. அதாவது எந்த ஒரு பகுதியிலும் வேலையை எடுத்து செய்யறதுல நம்ம எதுவும் தயங்குறது இல்ல. முக்கியமா நாங்க எல்லாரும் கொடுக்கறது வந்து ஸ்கொயர் ஃபீட் ரேட் கொடுத்தாலும் ஐட்டம் பேசிஸ் சொல்லுவோம். அதை வந்து நாங்க ஒரு எஸ்டிமேட் ப்ரிப்பேர் பண்ணுவோம். எஸ்டிமேட் ப்ரிப்பேர் பண்ணி அந்த குவான்டிட்டி சர்வே பண்ணி இண்டிவிஜுவல் ஐட்டமா ஒவ்வொன்றுக்கும் brick work, earth work, plastering, finishing, tiling, painting எல்லாத்துக்குமே ஒரு குவான்டிட்டி அரைவ் பண்ணி அதற்கான ரேட்டை கம்பைல் ஒரு டோட்டல் வேல்யூ வச்சு அதுக்கப்புறம் தான் ஸ்கொயர் ஃபீட்டை கன்வெர்ட் பண்ணுவோம். ஏன்னா மேக்சிமம் வந்து ஸ்கொயர் ஃபீட் வந்து கம்பேர் பண்றது என்ன பண்ணுவாங்க, லோக்கல்ல அவரு நூறு ரூபாய்க்கு செய்யறாருங்க, சும்மா எக்ஸாம்பிள் சொல்றோம், ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் செய்யறாரு, நீங்க ஏன் ஆயிரத்தி முந்நூறு ரூபாய் செய்யறது, அந்த மாதிரி நாங்க பேசி வேலை எடுக்கிறது இல்ல. ஏன்னா நாளைக்கு வந்து பொருளுக்கும் லேபரும் மாற போறது இல்ல. அதுல எங்களுக்கான பர்சன்டேஜ் வந்து ஒரு பத்து பர்சன்ட் தான் நாங்க இதில் நாங்க கம்பேரிட்டிவ்ல மத்த இடத்துல நம்ம கம்பேர் பண்ணி ஒரு இரநூறு முந்நூறு குறைச்சோம்னா எங்களுக்கு நிறைய பெருத்த நஷ்டம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால எந்த ஒரு ரேட் கொடுக்கறதா இருந்தாலும் ஒரு எஸ்டிமேட், டீடைல் எஸ்டிமேட் ப்ரிப்பேர் பண்ணணும். அந்த எஸ்டிமேட்டை பேஸ் பண்ணி ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ரேட்டை கன்வெர்ட் பண்ணி இந்த ரேட் செய்யலாங்க அப்படின்னு சொல்லிட்டு அக்ரிமெண்ட் போடுறது ஒரு சிறந்த முறையா நான் தெரிவிச்சுக்கிறேன்.
ஒருத்தர் ஒரு ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட் இடம் வச்சிருக்கிறார், அரை கிரவுண்ட் இடம். அதுல ஒரு ஒரு வீடு கட்டணும்னு நினைக்கிறார். அதுக்கு எவ்வளவு தொகை ஆகும்? அது கட்டுவதற்கு அடிப்படை எவ்வளவு தொகை அவர் கையில வச்சிருக்கணும்? மற்ற தொகையை வந்து எங்கெங்க வங்கியில கடன் வாங்க முடியும்?
அவருக்கு எது மாதிரியான ஆலோசனைகளை கொடுப்பீங்க? ஏன்னா சிலர் வந்து வீடு அவசரப்பட்டு கட்டிடுவாங்க, அப்புறம் கடன் அடைக்க முடியாம ரொம்ப சி- சிரமப்படுறவங்களும் இருக்காங்க. அது மாதிரி இதுக்கு நீங்க சொல்ற ஆலோசனைகள் என்ன?
ஆக்சுவலி நம்ம இப்போ என்னன்னா கவர்மெண்ட் நாம்ஸ் படி முதல்ல வந்து அவர் மனைநிலம் வந்து அங்கீகாரம் பெற்றதா இருக்கணும், அதை உறுதி செஞ்சுக்கணும். எப்பயுமே அங்கீகாரம் பெற்ற மனைநிலத்தில் வீடு கட்டுவதற்குத்தான் வந்து அரசு வங்கிகளாகட்டும் தனியார் வங்கிகளாகவும் லோன் கொடுக்கறதுக்கு முதல்ல தயாரா இருக்காங்க. சில தனியார் வங்கிகள் அனைத்துக்கும் லோன் தராங்க. இருந்தாலும் அனுமதி பெற்ற நிலம், அதில் அனுமதி பெற்ற கட்டிடத்திற்கான வரைபடங்களும் இருக்க வேண்டும். அதுக்கு மட்டும்தான் வந்து லோன் ஈஸியாக கிடைக்கும்ன்றது ஃபர்ஸ்ட் ஒரு நிலைப்பாடு. நம்ம இப்போ வந்து ஒரு பில்டிங் கட்டுறோம் அப்படின்றப்ப கவர்மெண்ட் வந்து எல்லாத்துக்கும் அறிவிச்சிருக்கு டூ எஃப்எஸ்ஐன்னு தான் அறிவிச்சிருக்காங்க. இப்போ அதிகபட்ச எஃப்எஸ்ஐ வந்து ஒரு டூ எஃப்எஸ்ஐ. இப்போ ஆயிரத்தி இரநூறுனா ஒரு ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் வீடு கட்டி கொள்ளலாம் வந்து அரசு வந்து அனுமதிக்கும். அது தகுந்த இடைவெளி விட்டு, அதாவது செட் பேக்னு சொல்லுவோம். அதாவது முன்பக்கம் சைட் சொல்லுவோம், side set back, rear set back. அதாவது வலது இடது புறங்களுக்கான இடங்கள், பின்பகுதிக்கான இடங்களை வந்து as per norms minimum set பேக்ன்றது ஐந்து அடி விட்டு தான் கட்டணும். அதுதான் கவர்மெண்ட் நாம்ஸ். அந்த இடத்த விட்டு கட்டுறப்ப மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் எட்நூறுல இருந்து ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் வந்து ஒரு ஃப்ளோருக்கு கட்டலாம். அதாவது அறுபதுல இருந்து எழுபது பர்சன்ட். அடுத்த ஃப்ளோர் இரண்டு மாடிகள் கட்டுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அப்ப பாத்தீங்கன்னா ஒரு மாடி இப்போ கரண்ட் ரேட்டு இரண்டாயிரம்ன்றது ஒரு மினிமம் பட்ஜெட். ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ரெண்டாயிரம் ரூபா ஆகுன்றது. அது என்னன்னா நாங்கள் ஒரு டேட்டா பேஸ் அரைவ் பண்ணி வச்சிருக்கோம். ஒரு ஏரியாவில் வந்து ஒரு ஆறு அடி ஃபவுண்டேஷன், அதுக்கப்புறம் வந்து நீங்க மூணு அடி பேஸ்மெண்ட், அதுக்கப்புறம் வந்து பத்தடி ரூஃபுக்கான ஹைட்டு. அதை வைத்து கட்டுமான பொருட்கள் செங்கலை உபயோகப்படுத்தி மினிமம் பட்ஜெட்ல ஒண்ணுக்கு முக்கால் காலம் சொல்லுவாங்க, அந்த காலம் போட்டு காங்கிரீட்டிங், அதுக்கப்புறம் brick work, plastering, flooring, tiles போடுறது. அப்புறம் ஃப்ரண்ட் டோர் மட்டும் டீக் வுட்டு, மற்ற டோர்கள்லாம் வந்து flush door and country woods, U P V C windows அது. அப்புறம் பெயிண்டிங் வந்து நார்மல் பெயிண்டிங், அந்த ஏசியன் ஐட்டமோ அல்லது எந்த பிராண்டு ஃபெமிலியர் பிராண்ட்ல பெயிண்ட் அடிக்கிறது, ஒரு கோட்டு பிரைமர், ரெண்டு கோட்டு ஃபினிஷிங் கோட், அதற்கான பட்டி வேலைகள், இதெல்லாம் பண்ணோம்னா இந்த இரண்டாயிரம் ரூபா வந்துருது. அதாவது எஸ்டிமேட் அரைவ் பண்ணி அந்த ரேட்டை சொல்றோம். இதுல உங்களுடைய ஸ்பெசிஃபிகேஷன் மாறுதுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ரேட் வந்து அதிகமாக வர சான்ஸ் இருக்கு. மூவாயிரம் ரூபாயோட ஆறதுக்கு சான்சஸ் இருக்கு. அது நம்மளுடைய ஸ்பெசிஃபிகேஷனும் அதற்கான அங்கு உபயோகப்படுத்தும் பொருட்களின் தரம் மேம்பாட்டை பொறுத்து மாறுது. இப்போ நம்ம ஒரு பொருளை வந்து இப்போ இப்போ டாய்லெட்ஸு அண்டு எலக்ட்ரிஃபிகேஷன்லாம் வந்து நம்ம நார்மல் பட்ஜெட்ல ஹையஸ்ட் ஸ்டாண்டர்ட் மெட்டீரியல் யூஸ் பண்ணோம்னா இந்த ரேட்ல பண்ணிடலாம். இது நீங்க ஒவ்வொன்றுக்கும் விலை விகிதங்கள் அதிகமாக ஆகிட்டே போறப்ப ஒரு ப்ராடக்ட் விலையாகிறப்ப இந்த ரேட்டு டிஃப்ரெண்ட் ஆகும். பொதுவாக நீங்க ஒரு ப்ராஜெக்ட் ஆரம்பிக்கிறீங்கன்னா இடம் இருக்கு, பில்டிங் ஆரம்பிக்கணும், ஒரு ஒன் தேர்ட் அமௌண்ட்டாவது இருக்கணும்.
அது வச்சுட்டு நீங்க ஆரம்பிச்சீங்கன்னா தான் லோன் வந்து உங்களுக்கு எப்படியாவது டூ தேர்ட் கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. அதுக்கு உங்களுக்கான செலுத்தும் திறன், இஎம்ஐ வாங்கிட்டு செலுத்தும் திறனை பார்த்து அந்த பேங்க் வந்து உங்களுக்கு லோன் கொடுப்பாங்க.
பில்டிங் கட்டணும்னா இன்ஜினியர்களை வச்சு கட்டினாலே வந்து விலை அதிகமா வருது, காஸ்ட் ஆகுது. அதுக்கு மேஸ்திரிகளை வச்சு கட்டினாலே ரொம்ப பெட்ரு. அப்போ அவங்க வந்து கொட்டேஷன் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு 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 இடத்துக்கு ஒரு இருபது லட்சம் ஆகும்னு சொல்றீங்கன்னா ஒரு அரை கிரவுண்டுக்கு வந்து அவங்க வந்து ஒரு பதினஞ்சு லட்சத்திலே முடிச்சிடும்ன்றாங்க. பின்னால பிரச்சனை வருது என்பது வேறு விஷயம். நான் அது வந்து ஏன் அந்த புரிதல் வந்து ஏன் உருவாகல? அது ஏன் இப்போ இன்ஜினியரை விட உண்மையிலேயே மேஸ்திரிகள் வச்சு கட்டினா குறைந்த கட்டணத்துல கட்ட முடியுமா?
ஆக்சுவலி இது தவறான புரிதல். அதாவது இப்போ ஒரு டாக்டர் வந்து அதுக்கான ஒருத்தருக்கு மருத்துவம் பிரிஸ்கிரைப் பண்றாருன்னா அவர் ஒவ்வொருத்தருக்கும் மாறுபடும். அதே மாதிரிதான் ஒவ்வொரு ரெக்குயர்மெண்ட், ஒவ்வொரு வீடு கட்டுறோம்னா ஒவ்வொருத்தருடைய ரெக்குயர்மெண்ட் வர மாதிரி வீட்டினுடைய தரமோ இல்ல கட்டுமானத்தினுடைய அமைப்போ பினிஷிங்கோ மாறுபடும். அப்படின்றப்ப அவர் அந்த ரேட் செய்யறாரு இந்த ரேட்னு சொல்றது தவறான இதாகும். இன்னொன்னு மேஸ்திரின்றது வந்து என்னன்னா எங்களுடைய எக்ஷன் தான் மேஸ்திரி. அதாவது மேஸ்திரி அவங்கள நாங்க குறை சொல்லல, அவங்களுக்கு ஒரு அவங்களுக்கான டிபெண்டிங் மாறுறப்ப அவங்களுக்கான ரேட்டு முன்ன பின்ன குறைச்சி கொடுக்கலாம், வேலை எடுக்கணுன்றதுனால மாத்திலாம். நாங்க பொறியாளர்கள் வந்து தரம், அதனோட அமைப்பு, அது டிசைனிங்களுடைய கான்செப்ட், அதனுடைய ஃபியூச்சர் லைஃபுடைய எக்ஷன், மினிமம் அறுபது ஆண்டுகள் வந்து ஒரு கட்டிடம் இருக்கணும் அப்படின்ற லைஃபை டிசைன் பண்ணி தான் நாங்க செய்யறோம். எந்த ஒரு பொறியாளர்களுமே நாங்க பேசிக் கான்செப்ட் என்ன பண்றோம், மண்ணின் தரத்தை சாயில் டெஸ்டிங் பண்றோம், அதுக்கப்புறம் ஸ்ட்ரக்சரல் டிசைன் பண்றோம், என்னென்ன கம்பிகள் வரணும், என்ன இந்த இடத்துல வரணும், என்ன மாதிரி பீம் ப்ரொவைட் பண்ணணும்னு டிசைன் பண்றோம். அதுக்கப்புறம் வந்து அதுக்கான பினிஷிங், இது எல்லாமே எல்லாருமே தர பரிசோதனை டெஸ்ட் எல்லாம் ப்ரீவியஸா பண்ணிட்டு நாங்க ஒர்க் எக்ஸிக்யூட் பண்றோம். அப்படின்றப்ப அது கொஞ்சம் விலை விகிதங்கள் கூடும் ஒழிய அது வந்து என்ன சொல்றோம், நம்ம தரத்திற்கான முதலீடு ஒழிய அது வந்து அதிகப்படியான ரேட்டா கிடையாது, கருதக்கூடாது. எங்களுடைய எக்ஸ்டர்ன் மேஸ்திரியாக இருந்தாலும் அவர்களுடைய அனுபவம் அதிகம் இல்லைன்னு சொல்லல. பட் ஆனா நாங்க இந்த கான்செப்ட்லாம் எல்லாம் டிசைனிங் பண்ணி ப்ராக்டிகலா ஃபர்ஸ்ட் அனலைஸ் பண்ணிடுறோம். இந்த ஸ்ட்ரக்சர் இப்படி டிசைன் பண்ணா இத்தனை லைஃப் வரும்ன்றதை டிசைன் பண்ணி ஒரு அதனுடைய தரத்தை முதலில் உறுதி செய்துட்டு நாங்க வழங்குறோம். அப்படின்றப்ப அந்த விலை விகிதங்கள் மாறுபடும் ஒழிய ஆனா ரொம்ப டிஃபரன்ஸ் வர்றதுக்கு சான்சஸ் ரொம்ப கம்மி. அதே மாதிரி எந்த ஒரு ஒர்க்கும் வந்து நம்ம யாரா இருந்தாலும் சரி, பொதுமக்கள் வந்து கண்டிப்பா அவங்களுடைய அக்ரிமெண்ட் போட்டுட்டு வேலை செய்யணும். நம்ம கிட்ட இருக்கிற பொருளாதாரம் இவ்வளவு, நம்ம ப்ரொஜெக்ஷன் வேல்யூ இவ்வளவு, நமக்கான வருமானம் இந்த ஆண்டுக்குள்ள வரும், இல்ல அரேஞ்ச் பண்ண முடியும் கடனாகவோ இல்ல வேற ஏதாவது முதலீடு மூலியமா வர பெற முடியும் தெரிஞ்ச பிறகுதான் ஃபைனல் பண்ணும். எதையும் வந்து எழுத்து மூலமாக உறுதி செய்த பிறகுதான் இருவரும் பணி செய்ய ஒப்புக்கொள்ள வேண்டும். அப்பதான் வந்து எந்த விதமான பில்டிங் நம்ம ஆரம்பத்துல என்ன உறவு முறையில ஆரம்பிச்சோமோ முடிக்கிறப்ப அதே உறவு முறையில முடிக்கலாம். இல்லைன்னா வேண்டாத விவாதங்களும் சர்ச்சைகளும் தேவையில்லாத அலைச்சலும் அதிகமாகன்றது என்னுடைய நிலைப்பாடு.